TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொது தேர்வுக்கான புதிய வினாத்தாள் முறையை அரசு தேர்வுகள் துறை அறிவித்துள்ளது. பிளஸ் ஒன் பொது தேர்வு இந்த ஆண்டு முதல் முறையாக புதிய பாடத்திட்டத்தில் நடத்தப்படுகிறது. அதே போல பிளஸ் டூவுக்கும் புதிய வினாத்தாள் முறையில் தேர்வு நடத்தப்படுகிறது. இதுகுறித்து தேர்வுத்துறை இயக்குனர் வசுந்தரா தேவி பள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையிலிருந்து முக்கிய தகவல்கள் உங்களுக்காக. தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிறுபான்மை மொழி பாடங்களுக்கு முன்பிருந்த இரண்டு தாள்களுக்கு பதிலாக ஒரு தாளுக்கு மட்டுமே தற்போது தேர்வு நடைபெறும். வினாத்தாள் தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு அமைக்கப்படும். செய்முறை அல்லாத தியரி பாடங்கள் மற்றும் தொழிற்கல்வி தியரி பாடங்களுக்கும் தொண்ணூறு மதிப்பெண்ணுக்கு வினாத்தாள் அமைக்கப்படும். செய்முறை தேர்வு உள்ள பாடங்களுக்கு எழுபது மதிப்பெண்ணுக்கும், உயிரியல், தாவரவியல், விலங்கியலுக்கு தலா முப்பத்தி ஐந்து மதிப்பெண் வீதம் எழுபது மதிப்பெண்ணுக்கும் தேர்வு நடக்கும். மொழி பாடம் ஒரு மதிப்பெண் வினாக்கள் பதினான்கு, இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பனிரெண்டு, நான்கு மதிப்பெண் வினாக்கள் ஏழு, ஆறு மதிப்பெண் வினாக்கள் மூன்று என்று மாணவர்கள் பதிலளிக்க வேண்டும். ஆங்கிலம் ஒரு மதிப்பெண் இருபது, இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து மதிப்பெண்ணில் தலா ஏழு என நாற்பத்தி ஒரு கேள்விகளுக்கு தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு பதிலளிக்க வேண்டும். சிறுபான்மை மொழி பாடங்களுக்கு ஒரு மதிப்பெண் பதினான்கு கேள்விகள், இரண்டு மதிப்பெண் பனிரெண்டு, நான்கு மதிப்பெண் ஏழு கேள்விகள், ஆறு மதிப்பெண் கேள்விகள் நான்கு கேள்விகள் என மொத்தம் முப்பத்தி ஏழு கேள்விகளுக்கு மாணவர்கள் பதிலளிக்க வேண்டும். செய்முறை பாடங்கள் ஒரு மதிப்பெண்ணில் பதினைந்து, இரண்டு, மூன்று மதிப்பெண்ணில் தலா ஆறு, ஐந்து மதிப்பெண்ணில் ஐந்து என முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு மொத்தம் எழுபது மதிப்பெண்ணுக்கு பதிலளிக்க வேண்டும். உயிரியல் பாடத்தில் தாவரவியல் மற்றும் விலங்கியலுக்கு தனித்தனியாக முப்பத்தி ஐந்து மதிப்பெண்ணுக்கு வினாத்தாள் இருக்கும். ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு மதிப்பெண், எட்டு இரண்டு மதிப்பெண், நான்கு மூன்று மதிப்பெண், மூன்று ஐந்து மதிப்பெண்கள் என முப்பத்தி ஐந்து மதிப்பெண்ணுக்கு பதினைந்து பதினேழு கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். செய்முறை தேர்வில்லாத பாடங்கள் ஒரு மதிப்பெண்ணில் இருபது, இரண்டு, மூன்று மற்றும் ஐந்து மதிப்பெண்ணில் தலா ஏழு கேள்விகள் என மொத்தம் நாற்பத்தி ஒரு கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். தொழிற்கல்வி தியரி தேர்வில் ஒரு மதிப்பெண் பதினைந்து, மூன்று மதிப்பெண் பத்து, ஐந்து மதிப்பெண் ஐந்து, பத்து மதிப்பெண் இரண்டு என முப்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். இந்த வினாத்தாள் அமைப்பு முறையை மாணவர்களுக்கு பள்ளிகள் தெளிவாக அறிவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த காணொலியிலும் உங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கணும்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க. புதிய மதிப்பெண் முறையோட பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி செக் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு தெளிவா இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியும். நன்றி, வணக்கம்.